लम्बोदराय सुमण्डलोकानुग्राप्तपरिपूर्ण कृपाकटाक्षबलसिद्ध्यर्थं श्रीमहादेवस्य उभयकर्तो नामधेयानाम् अद्यपूर्वाणाम् एवं गुण गुणेन विजयेन विचिन्तायाम् अस्यां वर्तमानायां नक्षत्रो जारो जातस्यानां नित्यानन्दं नामधेयानाम् अनुजा नक्षत्रो जातो जातस्यानां नरोजन् नामधेय अवता नक्षत्रो नामधेयानां
சதானந்தன் ரேவதி,
सदानन्दन् नामधेय रेवती नक्षत्रो नामधेयानां निशान्तन् नामधेय अवटा नक्षत्रो नामधेयानां।
நிசாந்தன் அவிட்டம்,
ஓம் தஸ்
அகிலன்.
அகிலன் நாமதேயானங்கு அகிலன் நாமதேயானாம் திருவானட்சத்திரோ
வேற வேற ஒரு அக்கா அக்கா பேர் சொல்லுங்க.
அக்கா சுஜாதா சுஜாதா
நாமதேயானாம் ஷியாதா நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம்
அம்மாவோட பேர் சொல்லுங்க.
ஜெயமாலா ஜெயமாலா
நிஷாந்த்,
ஏமாலா நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் சாந்தன் நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம்
நிஷாந்தன்.
சாரங்கி,
சாரங்கி.
சாரங்கி நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம்
சரி சரி, எல்லாம் சொல்லுங்க ஐயாவா.
பிரணவி,
பிரணவி நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் ஆத்மி நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் டிலன் நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் ரஞ்சித் நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் ராதிகா நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் வினோஜா நாமதேயானாம் சுபநட்சத்திரோ நாமதேயானாம் பரிபூர்ண கிருபாகடாட்சபல சித்தியர்த்தம் மகாலட்சுமி அம்பிகா சமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வர சுவாமினः பரிபூர்ண கிருபாகடாட்சபல சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி மகாலட்சுமி அம்பிகா அன்னபூரணி அம்பிகானாம் சர்வமங்கள பிராப்த சித்தியர்த்தம் சகல சௌபாகிய சித்தியர்த்தம் சர்வாபீர சித்தியர்த்தம் அனந்தரம் தியாயே.
ஆத்மி, டிலன், ரஞ்சித், ராதிகா, வினோஜா.
ஓம் கணானாபதே நமः. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். ஓம் மகாகணபதே நமः. ஓம் பாலகணபதே நமः. ஓம் தருணகணபதே நமः. ஓம் பக்தி கணபதே நமः. धीमहि தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் நித்யலக்ஷ்மி நமः. ஸ்கந்தாய நமः. ஓம் குகாய நமः. ஓம் கார்த்திகேயாய நமः. ஓம் சிகிவாகனாய நமः. ஓம் குமாரகுரவே நமः. ஓம் காயை நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் சர்வாண்யை நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் ராஜராஜேஸ்வரி அம்பிகாயை நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் சர்வமங்களாய நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் சர்வவரதப்பிரியாயை நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் சண்டிகாயை நமः. ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீம் कुबेराय वैष्णाय महाराजाय नमः। नमो व्रातपतये नमो गणपतये नमः प्रणवतये नमस्ते अस्तुलम्बोदराय एकदन्ताय विघ्नविनाशिने शिवसुराय श्रीवरदमूर्तये नमो नमः। नमः। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्ति प्रचोदयात्। हरिः ॐ अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायका स्वामी प्रत्यमान देवार तिरुमुरै अवतार।
கூடல் யாழுமை நங்கை என்று மேத்தி வழிபட பெற்ற காலகாலனை கைம்பெருமானை காலகாலனை கைம்பெருமானை காண கண்ணடி ஏன் பெற்றவாறே. பாலொடு உன்னாய்ப் பரந்த எம்பரனே பற்றி நான் மற்றிலேன் கண்டாய். சீரொடு பொலிவார் சிவபுரத்து அரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. யாரொடு நோவேன் யார்க்கெடுத்துரைப்பேன் ஆண்டனி அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய். வருக வருக என்று அருள் புரிவாயே. ஒளிவளர் விளக்கே உழப்பிலாகுன்றே என் உணவு சூர் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள் மணி குன்றேன் சித்தத்துள் சித்திக்கும் தேனே. அழிவளர் உள்ளத்து ஆனந்தக்கனியே அம்பலம் ஆடரங்கமாக வெளிவளர் தெய்வ கூத்துகண்டாயை தொண்டனே விளம்புமா விளம்பு. மிண்டு மனத்தவர் கோமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடி சற்றால் குழாம் புகுந்து தண்டம் கடந்த பொருளொன்றோர் அளவிலாத ஆனந்த வெள்ளப் பொருளொன்றோ பன்றும் என்றும் இன்றும் உள்ள பொருளொன்றோ பல்லாண்டு கூறுதுமே. தெளிலாய் மலர்ந்த வேணியாயுந்தன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே நீ எனக்கு வாலிதா இன்பமாமென்று கண்ணீரானந்த அறிவினை.
நீர் சொரிய கை மலர் உச்சி மேற்குவித்து பன்னீரினால் நீறி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். பெருமையில் ஏறி விளையாடு முகமொன்றேன் ஈசனுடன் ஞான மொழி பேசுகின்ற பேசுகின்ற ஈசனுடன் ஞான மொழி முகமொன்றேன் குன்றுடுவ வேல் வாங்கி நின்ற முகமொன்றேன் மாறுபடி சூரரை வதைத்த முகமொன்றேன் வள்ளியை வனம் புணர வந்த முகமொன்றேன் ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே. வான்முகில் வளாது பெய்ய மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹரஹர நம பார்வதி பதே. ஹரஹர நம பார்வதி பதே. ஹரஹர நம பார்வதி பதே. தென்னாடுடைய சிவனே போற்றி. இன்பமே சூழ்க.
குமாரபுத்திரன கும்போதர சித்தீஸ்வராய நம. ஓம் ஸ்ரீ மகா.
மூத்த நயினார்புலம் வரசித்தி விநாயகர் தேவஸ்தானம் மேற்படி ஆலயத்தினுடைய அன்னதான மண்டபத்தை இன்று திறந்து வைப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மண்டபத்தை அமைப்பதற்கு எனக்கு உந்து சக்தியாக இந்த மண்டபத்தை அமைக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளோடு ஒத்துழைத்த எனது உடன்பிறவா சகோதரனும் ஸ்ரீ சுப்பிரமணியன் தனிநாயகனுடைய பேரனும் கனகசபை சத்தியபாலன் அவருடைய புத்திரன் திருவாளர் அகிலன் அவர்களுக்கு எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு, விநாயகப் பெருமான் அவர் நீண்ட காலம் வாழ்ந்து இந்த ஆலயத்திற்கு மென்மேலும் பல திருப்பணிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அவருக்கான கௌரவத்தை எங்களுடைய ஆலயத்தினுடைய உபதலைவர் திருவாளர் சுபாசர கோமூர்த்தி அவர்கள் பொன்னாட போத்தி அவரை கௌரவிப்பார். அடுத்ததாக இந்த ஆலய அந்த அன்னதான மண்டபத்தை அமைப்பதற்கு நிதியுதவி வழங்கிய திரு கார்த்திகேச ரத்ன குடும்பத்திற்கும் எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு, இந்த மண்டபத்தை புனர் புனரமைப்பு தருவதற்கு ஒத்துழைப்பு வழங்கி குறுகிய காலத்தை இதை அமைத்து தந்த அராலியூர் நிசாந்தன் அவர்களுக்கு எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு, அவருக்கான பொன்னாடையை எமது ஆலயத்தினுடைய முதலாம் திருவிழா உபயகாரன் திரு சரவணன் அவர்கள் போத்து கௌரவிப்பார். மேற்படி ஆலயத்தினுடைய கூரை அமைப்பு, கதவு ஜன்னல்கள் போன்ற செயல்பாடுகளை எங்களுக்கு உரிய நேரத்தில் கேட்கின்ற நேரமெல்லாம் சாந்த முகத்தோடு செய்துதவிய இந்த மண்டபத்தை மெருகூட்டிய திருவாளர் மகாலிங்கம் சத்தியபவான் அவர்களுக்கு எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு, அவர் மென்மேலும் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து எங்களுடைய கிராமத்துக்கும் ஆலயங்களுக்கும் நற்பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அவருக்கான பொன்னாடையை எமது ஆலயத்தில் நீண்ட காலமாக என்னோடு ஒத்துழைத்த திருவாளர் வைத்திலிங்கம் முத்துலிங்கம் அவர்கள் போத்து கௌரவிப்பார்.
அடுத்ததாக இந்த மண்டபத்திற்கு மின் இணைப்புகளை உருவாக்கி தந்து நெல்லியடியில் இருந்து நாங்கள் கேட்கின்ற நேரமெல்லாம் வருகை தந்து இதை இந்த மண்டபத்துக்கு ஒளியூட்டிய தம்பி ஜெயகாந்தன் அவர்களுக்கு எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு அவருக்கான பொன்னாடியை எங்களுடைய இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக பரந்த மனப்பான் கோடும் இந்த கிராமத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னை அர்ப்பணித்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொன்னையா மகாலிங்கம் சிவம் என்று அழைக்கப்படுகின்ற பாப்பா அவர்கள் போத்து கௌரவிப்பார். இந்த மண்டபத்திற்கு வர்ண வேலைகளை செய்து மெருகூட்டி எங்களுக்கு வேண்டிய நேரமெல்லாம் வந்துதவிய அராலியூர் நிர்மலன் அவர்களுக்கும் எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு அவருக்கான பொன்னாடியை எங்களுடைய இரண்டாம் திருவிழா உபயகாரனும் செல்லையா சந்திரபாலன் அவர்கள் போட்டு கௌரவிப்பார். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அடியார்களுக்கும் ஏனையோர்களுக்கும் எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் சார்பிலும் நன்றி கூறுவதோடு இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக உங்களால் என்ற பங்களிப்புகளை தொடர்ந்தும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இவர்களோடு ஒத்துழைத்த அனைவரையும் இங்கே வந்து அவர்களுக்கான இதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக இந்த ஆலயத்தினுடைய சுற்றுப்புறத்தை திறம்பட அழகூட்டி தன்னுடைய நேரத்தையும் பாராமல் செய்துதவிய சீவரத்தினம் பைரதன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு குடும்பமாகவே நின்று அவருடைய புதல்வர்கள் மீது எனக்கு ஒரு அபிமானம். இந்த ஆலயத்திலே இரண்டு தலைகள் நடமாடுகின்ற ஒரு சந்தோஷமான நிகழ்வு. ஆக்கள் சொல்லுவார்கள், ரெண்டு படியால் தெரியும் கோயிலுக்கு இல்லை. அப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற சீவரத்தினம் சசி அவருடைய குடும்பத்துக்கும் எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையிலும் சார்பிலும் நன்றி கூறி அவரையும் இந்த இதிலே வந்து கலந்து கொண்டு அவருக்கான இதை பெற்றுக்கொள்ளுமாறு, அன்பளிப்பை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். திரு பாத்திமன் அவர்களை வந்து இந்த இதிலே அவருக்கான அன்பளிப்பை எங்களுடைய ஆதிவைரவ தேவஸ்தானத்தினுடைய தலைவரும் இந்த ஆலயத்தினுடைய முன்னிலே இருக்கின்ற திரு திவாகரன் அவர்களை வந்து அவருக்கான இதை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அராலியூர் எங்களுடைய வர்ணம் பூசுவதில் பாத்திமனுக்கு ஒத்துழைத்த ரூபன் அவர்களை இங்கே வருமாறு அன்போடு அழைப்பதோடு அவருக்கான கௌரவத்தை எங்களுடைய மானாவிடை சிவன் தேவஸ்தானத்தினுடைய தலைவரும் ஓய்வு பெற்ற அதிபருமான திரு எஸ் கே சண்மலிங்கம் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். மின்சார இணைப்பை வழங்குவதற்கு ஒத்துழைத்த குமார் அவர்களை வருமாறு அன்போடு அழைக்கிறோம். எங்களுடைய முருகன் தேவஸ்தானத்திலே நீண்ட நாட்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற திரு நல்லதம்பி பத்மநாதன் அவர்களை அழைக்கிறோம். இங்கே வருகை தந்த சகலருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறுவதோடு உங்களுடைய ஒத்துழைப்புக்கு எனது சார்பிலும் ஆலய பரிபாலன சபையின் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.